Minmini படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்துடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாரி சபரின்னு ரெண்டு சின்ன பசங்களை காட்டுறாங்க. பாரிங்கிற பையன் வந்து அவங்க ஸ்கூல்லே வந்து ஒரு செல்லப்பிள்ளை. எந்த அளவுக்குன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து எல்லா கப்ஸும் வாங்குற அளவுக்கு அவன் டேலண்டடாக இருக்கான். அதனால் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே அவங்க ரொம்ப ஒரு ஃபேவரட் ஸ்டூடெண்ட்டாகவே இருக்காங்க. அண்ட் சபரிங்கிற பையன் புதுசாக அங்கே வந்திருக்கான். இது வரைக்கும் ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. இவனும் பயங்கர டேலண்டடாக இருக்கான். ஆனால் எப்படின்னா இந்த மாதிரி அவுட்டோர் கேம்ஸ் ஆடுறதில்ல, செஸ்ஸில் வந்து மிகப்பெரிய சாம்பியனாக இருக்கான். அப்புறம் அவனுக்கு ஓவியம் வரைகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. இவனுக்கு ரெண்டு பேருக்குமே எப்போவுமே முட்டிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான ஆம்பிஷன்ஸ் என்ன அப்படின்லாம் சொல்லி டீச்சர்ஸ் கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுடைய ஆம்பிஷன்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு இவங்களுடைய லைஃப் என்ன ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய மொத்த கதையாக இருக்கும். ஸோ இப்போது இந்த படத்துக்கு நான் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் போனேன். அதுக்கு மிக முக்கியமான காரணம், நான் இது வரைக்கும் சில்லு கருப்பட்டி படத்தையே முழுசாக பார்க்கல. அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், நம்ம ஃபஸ்ட்டு இந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி தான் போய் உக்காந்தது. ஆனால் படம் ஆரம்பித்த கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி போரிங்காக இருந்தது. பட் பரவாயில்ல, அடுத்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணும்போது 20 நிமிஷத்துக்கு மேலே சுத்தமாக முடியல. ஏன்னாடா இன்னும் போய்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரியே மைண்ட் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப நல்ல கதை, அதில் ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அவ்வளோ சூப்பரான ஒரு கதை. ஆனால் அதை யதார்த்தமாக கொண்டு வர வேண்டிய காட்சிகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நாடகத்தன்மையாகவே இருந்துச்சு. அது நமக்கு சலிப்பு தட்டுற மாதிரியான ஒரு உணர்வு கொடுத்துச்சு. உண்மையாக இந்த ஒரு நல்ல கதையும் அதுக்கு சூஸ் பண்ண பிளேஸும் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கதாபாத்திரங்கள் எழுதுனது வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக எழுதியிருக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் காட்டும் போதும் அவங்களுடைய கனெக்ட் என்ன அப்படிங்கிறது எதுவுமே வந்து நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. முதல் பாகத்தோட முடிவில் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதால செகண்ட் பார்ட் வந்து பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு கொடுக்குது. சரி ஓகே வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் கொடுத்த மாதிரி தான் ஆச்சு. ஏன்னா இரண்டாம் பாகம் இது வரைக்கும் பார்த்ததை தவிர்த்து வேறு ஒரு இடத்துக்கு போகுது. அந்த இடத்துலையாவது இந்த மிஸ்டேக்ஸ் இல்லாமல் அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு இதுவாக இருக்கான்னு பார்த்தா அதுவும் அதே மாதிரியே இருந்தது. ஸோ அதனால் பல கேள்விகள் இந்த படத்தில் வந்தது. ஒரு பைக் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல விடுற சீன்லேருந்து, ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட் ஆர்கன் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க பைக் ஓட்டிகிட்டு எவ்வளோ பெரிய ட்ராவல் தெரியுமா, அது சும்மா படத்தில் ரொம்ப ஈஸியாக காட்டிடுறாங்க. அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது காட்டுறது அப்படின்ட்டு பல விஷயங்கள் லாஜிக்காக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத மாதிரி நிறையவே இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா பயங்கர மெதுவாக ஊர்ந்து போச்சு. நீங்கள் உலக படங்கள் பார்த்து பயங்கர பொறுமைசாலிகளாக இருந்தீங்கன்னா இந்த படம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணலாம். ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு தான் தோணுச்சு. இந்த minmini வந்து கொஞ்சம் கூட எனக்கு மின்னின மாதிரியே ஃபீல் ஆகலை. படத்தோட ஒரே ஒரு ப்ளஸ் அண்ட் பாசிட்டிவாக எனக்கு பட்டது மியூசிக் அண்ட் சினிமோட்டோகிராஃபி. ஏன்னா இடங்கள் ஃபுல்லாக அழகாக காட்டிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்கை முதல் படம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஏஆர் ரஹ்மான் அவங்க பொண்ணு பின்னி எடுத்திருக்காங்க. மற்றபடி எனக்கு இந்த படம் பெருசாக ஒட்டலை.